வணக்கம் நேயர்களே, இது உங்கள் தமிழர் சேனல்ஸ். இன்றைய சிந்தனை தொடரில் நேரம், டைம் is gold அப்படிம்பாங்க, நேரம் பொன் போன்றது அப்படிம்பாங்க. இன்றைக்கி நம்ம நேரத்தை வந்து எத்தனை பேர் வந்து அதை சரியான முறையில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாயிருது. ஏன்னா டைம் வந்து ஒன்ஸ் போயிடுச்சு, காலம் ஒன்ஸ் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா மறுபடியும் அது நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து திரும்ப திரும்ப கிடைக்காது மனிதர்களுக்கு. ஒரு நல்ல நேரத்தில் நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதை யார் பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். இன்றைக்கி நிறைய நம்ம வாழ்க்கையில் நிறைய பேரை பார்த்து சாதிச்சிருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பில்கேட்ஸ் இருக்கார், உலகத்திலேயே நம்பர் ஒன் கோடீஸ்வரன், பணக்காரர். அவர் வந்து அவர்கிட்ட வந்து பேட்டி எடுக்கச்சில கேள்வி கேட்டிருக்காங்க, சார் இந்த மாதிரி நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் அடுத்த பிறவி எடுக்கச்சில நீங்கள் எதை சார் கேட்பீங்க, இதே மாதிரி கோடீஸ்வரன் ஆகணுமா எப்படிங்கிறது எதை கடவுள்கிட்ட கேட்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கச்சில அவர் சொன்ன ஒரே வார்த்தை, எனக்கு நேரத்தையும் என்னுடைய இளமையும் மட்டும்தான் நான் திரும்பி கேட்பேன். ஏன்னா நான் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆனதுக்கு என்னுடைய நேரத்தை நான் சரியான முறையில் பயன்படுத்தியிருக்கேன், என்னுடைய இளமையை சரியான முறையில் பயன்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன பொக்கிஷமான வார்த்தை. அதே மாதிரி மகாத்மா காந்தி வந்து எல்லாருமே போயிருக்கச்சில மகாத்மா காந்தி வந்து ரூமில் இருக்கார். எல்லோரும் ஒரு பெரிய நீர்வீழ்ச்சியை பார்க்குறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. அப்போது மகாத்மா காந்திகிட்ட ஒருத்தர் வந்து அவருடைய நண்பர் வந்து, வாங்க பக்கத்தில் நீர்வீழ்ச்சி அருமையாக இருக்குது, அதை போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது மகாத்மா காந்தி கேட்குறாரு, இந்த நீர்வீழ்ச்சி எதுலேருந்து வருது அப்படின்னு சொல்லி கேட்காரு. மழை நீர்லேருந்து வருது அப்படிங்கிறாரு. என் கண்ணு முன்னாலே இவ்வளோ அருமையாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கேன், இந்த மழை நீரை பார்க்குறத விட்டுவிட்டு நான் எதுக்கு நீர்வீழ்ச்சியை பார்க்கணும், என்னுடைய நேரத்தை போய் நான் நீர்வீ நீர்வீழ்ச்சியை பார்க்குறதுக்கு நான் செலவழிக்கிறதுக்கு அதை என்னுடைய மக்களுக்காக விடுதலைக்காக நான் இன்னும் கொஞ்சம் செலவழிச்சிட்டு போயிருக்கலாமே, என்னுடைய நேரத்தை எதுக்கு நான் வீணடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன வாக்கியம். அதே போல் நெப்போலியன் பொனார்டே அவர் வந்து அவருடைய இளமை காலங்களில் வந்து எழுதிக்கிட்டே இருப்பார், படிச்சுக்கிட்டே இருப்பார். அப்போ பக்கத்தில் உள்ளவங்க வந்து இவரை பார்த்து நக்கல் பண்ணுறது, நையாண்டி பண்ணுறது, அவங்களுடைய டைமெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அப்போது இவங்க இவர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, எந்த நேரம் பார்த்தாலும் நீங்கள் படிச்சுக்கிட்டே எழுதிக்கிட்டே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி, எங்களை மாதிரி ஜாலியாக இருக்கக்கூடாதா, கிடைக்கக்கூடிய நேரத்தை வந்து நம்ம நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி அவருடைய நண்பர்கள் பக்கத்தில் வீட்டில் உள்ளவங்க வந்து கேட்கச்சில இவர் ஒரு புன்னகையோடு அமைதியாக இருந்தார். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பிரான்ஸ் நாட்டோட அதிபராக அவர் வரும் பொழுது தலைமை பொறுப்பு எடுத்திருக்காரு. மறுபடியும் இவங்க சொன்ன வார்த்தைகள் ஞாபகம் வச்சு அவங்களை பக்கத்துல இருந்து கூப்பிட்டு அவர் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி என்னுடைய நேர இளமையும் என்னுடைய நேரத்தையும் வந்து நான் தவ தவறாமல் கரெக்டான முறையில் நான் பயன்படுத்துறதுனால தான் இன்றைக்கி பிரான்ஸ் நாட்டோட அதிபராக வந்திருக்கிறேன். அதனால் கிடைக்கக்கூடிய நேரங்களையும் டைமையும் வந்து நம்ம கரெக்டான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்ட்டு இருக்காரு. அதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனாக இருக்கட்டும், அவர் ஷூட்டிங் வந்து பத்து மணிக்கு ஷூட்டிங் அப்படின்னா கரெக்டாக ஒம்பது மணிக்கு மேக்கப் போட்டிருப்பார். இன்றைக்கி வரைக்கும் சிவாஜி கணேசன் வந்து ஒரு ஷூட்டிங்கில் வந்து லேட்டானார், அதனால் வந்து அவரோட ஷூட்டிங் வந்து தடைப்பட்டுச்சுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் ரஜினிகாந்த், அதே மாதிரி தான் எம்ஜிஆர். ஸோ இவங்கெல்லாம் பெரிய பெரிய தலைவர்கள். இதே மாதிரி நரேந்திர மோடியாக இருக்கட்டும், பெரிய பெரிய தலைவர்கள், ஜாம்பவான்கள், அதே மாதிரி தொழிலில் உள்ள அம்பானியாக இருக்கலாம், அதானியாக இருக்கலாம், பெரிய பெரிய சக்ஸஸான தொழிலதிபர்கள் எல்லாருமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை வந்து சரியான முறையில் பயன்படுத்தினதுனால தான் அந்த நேரம் அவங்கள கைவிடாமல் இருந்திருக்கு. நம்ம நேரத்தை கைவிட்டோம்னா நேரம் நம்மளை கைவிட்டுரும். ஸோ நாளை நாளைக்கு எட்டு மணி வரட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறத விட எ- எக்காரணத்தை கொண்டும் நேரம் மனிதனுக்காக காத்திருக்காது. மனிதன் தான் நேரத்திற்காக காத்திருக்கணும். நாளைக்கு எட்டு மணிக்கு வரணும்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்ம தான் அந்த எட்டு மணிக்கு வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஸோ நேரங்களை வந்து தவறாமல் கரெக்டான முறையில் பயன்படுத்தி, சிலவங்க சொல்லுவாங்க, சார் எனக்கு வந்து நான் பயங்கர பிஸியாக இருக்கேன் சார், எனக்கு வேலை, எனக்கு டைமே இல்லை சார் அப்படிம்பாங்க. டைம் அப்படி கிடையாது. வாழ்க்கை இருக்கக்கூடிய நேரங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளைக்கு வந்து இருக்குன்னா அந்த நேரங்களை எததுக்கு நம்ம பகிர்ந்தளிக்க வேண்டும். தூக்கத்துக்கு எவ்வளோ நேரம் செலவழிக்கணும், நம்மளுடைய பணிக்கு எவ்வளோ நேரம் செலவழிக்கணும், நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு எவ்வளோ நேரம் செலவழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைம் கால்குலேஷன் போட்டு நம்ம வந்து சரியான முறையில் வாழ்க்கையை வாழ்ந்தால் தான் நம்மளுடைய நினைச்ச விஷயங்களில் வந்து நம்ம வெற்றி பெற முடியும். அதனால் இன்றைக்கி ஒரு இளைஞர்கள் வந்து நிறைய நேரத்தை வந்து அஹ், தவறாத த காரணத்துக்காக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. முக்கால்வாசி பேர் வந்து you channel மொபைலில் வந்து டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிடைக்கக்கூடிய நேரங்களை வந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு நீங்கள் அந்த நேரத்தை வந்து பயன்படுத்தினால் கட் நிச்சயமாக நீங்களும் ஒரு வெற்றியாளர் ஆகலாம். நேரம் நம்மளை கைவிடாது, நம்ம தான் நேரத்தை கைவிடுவோம். அதனால் வந்து இந்த கிடைக்கக்கூடிய நேரங்களையும் காலத்தையும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கு முக்கியமான பங்காக எடுத்துக்கொண்டு நேரத்தை வீணடிக்காமல் உங்களுடைய வாழ்க்கைக்கு நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.